ஓம் அருளும் ஆனந்த சித்தனையப்ப சுவாமியே சரணமையப்பா. பிடியதனொரு பொம்மை கொளமிகு கரியது வழிகொடுதானதடி வழிபடும் அவரிடர் கடி கணபதி வர அருளினன் மிகு கொடை. பொன்னார் மினியனே பொன்னார் மினியனே புலித்தோலை அரை கசைத்து மின்னார் செஞ்சடைமே மின்னார் செஞ்சடைமே மிளிக்கொன்றை அணிந்தவனே மன்னே மாமணியே என் மன்னே மாமணியே மழபாடியின் மாணிக்கமே அன்னே உன்னையல்லால் அன்னே உன்னையல்லால் இனி யாரை நினைக்கேனே இனி யாரை நினைக்கேனே. கிளார் கோவணமும் கிளார் கோவணமும் திருநீருமை பூசி உந்தன் தாளே வந்தடைந்தேன் தாளே வந்தடைந்தேன். தலைவா என்னை ஏற்றுக்கொள்ளி தலைவா என்னை ஏற்றுக்கொள்ளி. தோடுடைய செவியன் இடையேறி ஓர் துவன்மதி சூடி காடுடைய சுடலை பொடி பூசியன் உள்ளம் கவர் கள்வன் ஏடுடைய மலராதால் பணிந்தேற்ற அருள் செய்த வீடுடைய பிரமாபுரமேவிய பெம்மானி வளன்று பண்ணின் இசையாகி நின்றாய் போற்றி பண்ணின் இசையாகி நின்றாய் போற்றி, பாவிப்பர் பாவம் அறுப்பாய் போற்றி, எண்ணும் எழுத்தும் சொல்லானாய் போற்றி, எண்ணும் எழுத்தும் சொல்லானாய் போற்றி, என் சிந்தை நீங்கா இறைவா போற்றி, விண்ணும் நிலமும் தீயானாய் போற்றி, விண்ணும் நிலமும் தீயானாய் போற்றி, மேலவர்க்கு மேலாகி நின்றாய் போற்றி, கண்ணின் மணியாகி நின்றாய் போற்றி, கண்ணின் மணியாகி நின்றாய் போற்றி, கையிலை மலையானை போற்றி போற்றி, கையிலை மலையானை போற்றி போற்றி. பதனம்புரு பவரிங்குரு பவசங்கட மர நின்றிடு பரமம்பொது நடமென்றன துளனம்புற அருளம்பர சிதகுஞ்சித பதரஞ்சித சிவசுந்தர சிவமந்திர சிவசங்கரா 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 சிவசங்கரா. கழகந்தரும் அவளம்பன கதிநம்பள நிதமும் கனகந்தரு மணிமந்தொரு கதிதந்தருள் உடலும் சலசந்திர ரண நின்றவர் தழுவும் பத சரணம், சலசந்திர ரண நின்றவர் தழுவும் பத சரணம், சரணம் பதி சரணம் சிவ சரணம் குரு சரணம், சரணம் பதி சரணம் சிவ சரணம் குரு சரணம், சரணம் பதி சரணம் சிவ சரணம் குரு சரணம். எனதென்பதும் நினதென்பதும் இதுவென்றுனதருணம் இனமொன்றது பிரிதென்றன இசைகின்றது பரமம் தனதென்பதும் மனதென்பதும் ஜகமென்றனை சரணம், தனதென்பதும் மனதென்பதும் ஜகமென்றனை சரணம், சரணம் பதி சரணம் சிவ சரணம் குரு சரணம், சரணம் பதி சரணம் சிவ சரணம் குரு சரணம், சரணம் பதி சரணம் சிவ சரணம் குரு சரணம். முக்தியாயான் உன்னை பலகாலம் பற்றியே மாதிரு புகழ் பாடி முத்தனா மாறனை பெரும் வாழ்வில் முக்தியே சேர்வதற்கருள்வாயே, முக்தியே சேர்வதற்கருள்வாயே. உத்தமாதான சகுணநேயா ஒப்பிலா மாமணி கிரிவாசா வித்தகாயான சத்தினி பாலா, வித்தகாயான சத்தினி பாலா, வெற்றி வேலாயுத பெருமானே, வெற்றி வேலாயுத பெருமானே. வெற்றிவேல் முருகனுக்கு, தண்டாயுதபாணிக்கு. ஓம் ஆனந்த சித்தன் ஐயன் ஐயப்ப சுவாமியே சரணமையப்பா. காவாய் கனகத்திரளை போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி.
திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம்.
கேடும் ஆக்கமும் கெட்ட திரிவினார் ஓடும் செம்பொனும் ஒக்கவே நோக்குவார் கூடும் அன்பினால் கும்பிடவே அன்றி வீண்டும் வேண்டா விறலின் விளங்கினார். ஐந்து பேர் அறிவும் கண்களே கொள்ள அளப்பரும் சரணங்கள் நான்கும் சிந்தையே ஆகக் குணம் ஒரு மூன்றும் திருந்து சாத்துவிகமே ஆக இந்துவால் சடையன் ஆடும் ஆனந்த எல்லையில் தனிப்பெரும் கூத்தின் வந்து பேர் இன்ப வெள்ளத்துள் திளைத்து மாறிலா மகிழ்ச்சியின் வளர்ந்தார். ஆதியாய் நடுவுமாய் அளவிலா அளவுமாகி சோதியாய் உணர்வும் ஆகி தோன்றிய பொருளுமாகி பேதிய ஏகம் ஆகி பெண்ணுமாய் ஆணுமாகி போதிய நிற்கும் தில்லை பொதுநடம் போற்றி போற்றி. கற்பனை கடந்த ஜோதி கருணையே உருவமாகி அற்புத கோலம் நீடி அருமறை சிரத்தின் மேலா
மைக்கில் படின்னு சொன்னோம்ல இப்போ மைக்கில் படின்னு சொன்னோம்ல இப்போ வந்தீங்கன்னாப்பா.
சரி சிற்புற விரவிமயம் ஆகும் திருச்சிற்றம்பலத்துள் நின்று பொற்புடன் நடனம் செய்கின்ற பூங்குழல் போற்றி போற்றி. மலர்மிசை அயனும் மாலும் காணுதற்கு வள்ளல் வளர்புகழ் வெண்ணெய் நல்லூர் ஆவணப் பழமை காட்டி உலகுய்ய ஆண்டு கொள்ளாப் பெற்றவர் பாதம் உன்னி தலைமிசை வைத்து வாழ் தலைமை நம் தலைமை ஆகும். மா மார்பாரா பொழி கண்ணீர் மலைவாரும் திருவடிவும் மதுரவக்கில் சேர்வாகும் திருவாயில் தீந்தமிழன் மாலைகளும் செம்பொன் தானே சாகான் திருமணமும் உளவார தனிப்பனையும் தாமும் ஆகி பார்வார திருவீதி பணி செய்து மணிந்தேடி பரவச் செல்வார். வேதநெறி தழைத்தோங்க மிகு சைவத்துறை விளங்க பூதம் பரம்பரை பொலிவு புனிதமாய் மலர்ந்தமுத சீத வடவயல் புகலித் திருஞான சம்பந்தர் பாத மலர் தலை கொண்டு திருத்தொண்டு பரவுவாம். ஞானத்தின் திருவுரை நான்மறையின் தனித்துணையை வானத்தின் மிசையன்றி மண்ணில் வளர் மதிக்கொழுந்தை சேன மலர்பொன்னார் செஞ்சடையார் சீர்தொடுக்கும் கானத்தின் ஏழு பிறப்பை கண்களித்து கண்டார்கள். பிறவாத இன்ப அன்பு வேண்டி பின் வேண்டுகின்றார். பிறவாமை வேண்டும் மீண்டும் பிறவிக்கு முன்னே உன்னை என்றும் மறவாமை வேண்டும் இன்னும் வேண்டும் நான் மகிழ்ந்து பாடி அறிவா நீ ஆடும் போதும் உன் ஆடையின் கீழ் இருக்க என்றார். என்றும் இன்பம் பெருகும் இயல்பினால் ஒன்று காதலித்து உள்ளமும் ஓங்கிட மன்றுளார் அடியார் வான்புகழ் நின்று தொங்கும் நிலவி உலகலாம்.
என்னப்பா?
அங்கே இருக்க கூட மைக்கில் பாடுனா என்ன?
சரி, இன்ன வரைக்கும் மைக்கில் பாடியாச்சு.
இல்லை இல்லை, கொஞ்சம் தூக்கம் அசத்துற நேரம் இது. மைக்கில் பாடுனா அது சல்லுன்னு போயிடும்.
சிவனாரை என்றைக்கும் சுமக்கும் நந்தி, சேவித்த பக்தர்களை காக்கும் நந்தி, கவலைகளை எந்நாளும் போக்கும் நந்தி, கையிலே நடபுரியும் கனிந்த நந்தி, பள்ளியறை பக்கத்தில் இருக்கும் நந்தி, பார்வதியின் சொல் கேட்டு சிரிக்கும் நந்தி, நல்லதொரு ரகசியத்தை காக்கும் நந்தி, நாள்தோறும் தண்ணீரில் குளிக்கும் நந்தி, செங்கரும்பு உணவு மாலை அணியும் நந்தி, சிவனுக்கே உறுதுணையாய் விளங்கும் நந்தி, மங்களங்கள் அனைத்தையும் கொடுக்கும் நந்தி, மனிதர்களின் துயர் போக்க வந்த நந்தி, அருகம்புல் மாலையும் அணியும் நந்தி, அரியதொரு லிங்கமே ஏற்ற நந்தி, வருங்காலம் நலமாக வைக்கும் நந்தி, வணங்குகிறோம் எமை காக்க வருக நந்தி, பிரதோஷ காலத்தில் பேசும் நந்தி, தேவர்களை மாந்தருக்கு வழங்கும் நந்தி, வரலாறு வகித்து வரும் வல்ல நந்தி, வறுமையினை எந்நாளும் அகற்றும் நந்தி, கெட்டன அத்தனையும் ஆற்றும் நந்தி, தீர்த்தேற்ற குணமாக்கும் வீர நந்தி, விக்னங்கள் பல தடுக்க உதவும் நந்தி, தீவினைத்தான் மாற்றிட விரையும் நந்தி, ஏற்ற நல நெஞ்சிலே நிற்கும் நந்தி, இலங்காவுக்கும் தஞ்சாவூர் பெரிய நந்தி, சூழ்ந்த திருப்புன்கூரை சார்ந்த நந்தி, செவிசாய்த்து அருள்பாலிக்கும் செல்ல நந்தி, இன்னல்கள் பக்கத்திலே நிற்கும் நந்தி, குலகுலமாய் அபிஷேகம் பார்த்த நந்தி, குன்றுகள் வரைக்கவே வந்த நந்தி, குருமிக்க எம்மில்லம் வருக நந்தி. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
சரி, போதும், அவ்வளோதான்.